அனைவருக்கும் வணக்கம். உனக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சி கொள். ஏனெனில் உனக்கு சாதாரணமாக தோன்றும் வாழ்க்கையானது பலருக்கு கனவாக இருக்கிறது. கொஷின் நம்பர் ஒன்று, கல்லீரலை பாதுகாக்க பயன்படுவது எது? இதற்கான ஆப்ஷன் ஒன்று வெங்காயம், இரண்டு பூண்டு, மூன்று இஞ்சி, நாலு மஞ்சள். கல்லீரலை பாதுகாக்க பயன்படுவது எது? சரியான விடை மஞ்சள். கொஷின் நம்பர் இரண்டு, வெர்மிடெக் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? இதற்கான ஆப்ஷன் ஒன்று எம் எஸ் சுவாமிநாதன், இரண்டு நார்மன் போர்லாக், மூன்று சுல்தான் இஸ்மாயில், நாலு முகமது சுல்தான். வெர்மிடெக் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? சரியான விடை சுல்தான் இஸ்மாயில். கொஷின் நம்பர் மூணு, பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான ஆப்ஷன் ஒன்று எம் எஸ் சுவாமிநாதன், இரண்டு நார்மன் போர்லாக், மூணு சுல்தான் இஸ்மாயில், நாலு முகமது சுல்தான். பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? சரியான விடை நார்மன் போர்லாக். கொஷின் நம்பர் நாலு, இந்திய பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான ஆப்ஷன் ஒன்று எம் எஸ் சுவாமிநாதன், இரண்டு நார்மன் போர்லாக், மூன்று சுல்தான் இஸ்மாயில், நாலு முகமது சுல்தான். இந்திய பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? சரியான விடை M S Swaminathan. Question number அஞ்சு, பந்திப்பூர் சரணாலயம் எந்த மாநிலத்தில் உள்ளது? இதற்கான ஆப்ஷன் ஒன்று தமிழ்நாடு, இரண்டு குஜராத், மூன்று கர்நாடகா, நாலு அஸ்ஸாம். பந்திப்பூர் சரணாலயம் எந்த மாநிலத்தில் உள்ளது? சரியான விடை கர்நாடகா. கொஷின் நம்பர் ஆறு, உப்பு சத்தியாகிரகம் தொடங்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து, நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. உப்பு சத்தியாகிரகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. கொஷின் நம்பர் ஏழு, இந்தியாவில் கிலாபத் இயக்கத்தை தொடங்கியவர் யார்?
ஆப்ஷன் ஒன்று முகமது அலி, இரண்டு சௌகத் அலி, மூன்று இருவரும், நாலு இருவரும் அல்ல. இந்தியாவில் கிலாபத் இயக்கத்தை தொடங்கியவர் யார்? சரியான விடை இதற்கு இருவரும். கொஷின் நம்பர் எட்டு, ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து, நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. கொஷின் நம்பர் ஒன்பது, சுயமரியாதை இயக்கத்தை தோடு தோற்றுவித்தவர் யார்? ஆப்ஷன் ஒன்று பண்டித ரமாபாய், இரண்டு பெரியார், மூன்று ராஜாஜி, நாலு சுப்பிரமணிய சிவா. சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? சரியான விடை பெரியார். கொஷின் நம்பர் பத்து, யுனானி மருத்துவத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் ஒன்று அரிஸ்டாட்டில், இரண்டு சரகர், மூன்று ஹிப்போகிரேடிஸ், நாலு சுஸ்ருதர். யுனானி மருத்துவத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை ஹிப்போகிரேடிஸ். வரதட்சணை தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இந்த கொஷின் வந்து கடைசி வீடியோவில் வந்து கேட்கப்பட்டது. குறிஞ்சி மலர் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சரை தெரிஞ்சுக்கணுன்னா நாளைக்கு வீடியோவை பாருங்கள். நேற்று என்னோடய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இதோட ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அனைவருக்கும் நன்றி.